வீட்டுல இருக்கிற வறுமையால இந்த பையனும் இந்த பொண்ணும் இந்த ஜவுளி கடைக்கு வேலைக்கு வராங்க. இவங்க வேலையெல்லாம் முடிச்சிட்டு மதியானம் சாப்பிடுறதுக்கு வெறும் அரை மணி நேரம் தான் டைம் தராங்க. நீங்க சாப்பிட்டு அரை மணி நேரத்துல ஒரு நிமிஷம் லேட்டா வந்தா கூட உங்க சம்பளத்துல ஒரு ரூபா புடிச்சிருவாங்கன்னு சொல்றாங்க. நீங்க ஒரு ஒரு நிமிஷமும் லேட்டா ஆகுறப்ப ஒரு ஒரு ரூபாவா சம்பளத்துல குறையும்னு சொல்றாங்க. இந்த கடையில வேலை பார்க்கிற எல்லாருமே எங்க சாப்பிடுவாங்கன்னு கேட்டா நீங்களே பாருங்க. சாப்பிடுறதுக்கு தட்டு கூட கிடைக்காம அடுத்தவங்க சாப்பிட்ட அந்த எச்சி தட்டை வாங்கிட்டு அதை வாங்கிட்டு எல்லாரும் கழுவுற அந்த தண்ணியிலேயே கழுவிட்டு சாப்பாடுனா வாங்கி சாப்பிடுறாங்க. சாப்பிட்டுட்டு அந்த கடையில வேலையனா பார்த்துட்டு வேலையனா பண்ணி முடிச்சதும் நைட்டு தூங்கலான்னு அந்த கடையிலேயே தங்க குடுக்குற அந்த இடத்துக்கு வந்து பார்த்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் மேல் ஒட்டிக்கிட்டு அவங்க மேலேயே படுத்துக்கிட்டு அங்கேயே அசதியில தூங்குறாங்க. இவங்க எல்லாரும் வீட்லயும் இருக்கிற வறுமையால இந்த இடத்துக்கு வந்து கஷ்டப்பட்டு இதுல வர சம்பளத்தை அவங்க வீட்டுக்கு அனுப்புறாங்க. இப்படின்னா இருக்கும் போது நம்ம ஹீரோவும் அந்த கடையிலே வேலை பார்க்கிற ஒரு பொண்ணு ஒருத்தருக்கு ஒருத்தர் லவ் பண்றாங்க. ஒரு நாள் இந்த கடையில நைட்டு கடை பூட்டுற நேரம் பார்த்து இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு இருக்கும் போது இவங்க ரெண்டு பேருமே கடைக்குள்ள இருக்கிறது தெரியாம நைட்டு மணி ஆனனால அந்த கடையில இருக்கிற எல்லா கேட்டையுமே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம நைட்டு முழுவதும் அந்த கடைக்குள்ளேயே இருந்துடுறாங்க. அங்க இருந்தது மட்டும் இல்லாம அந்த கடையிலே இருக்கிற விதவிதமான ட்ரெஸ்னா போட்டு பார்த்து டான்ஸ்னா வேற ஆடி இருக்காங்க. இதனா கேமரால பார்த்த அந்த கடையோட ஓனரும் இவனை புடிச்சு நல்லா அடிச்சு அந்த கடையில எதையோ உன்னை திருடிட்டான்னு இவனை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துடுறாங்க.